இவ்வளவு நீங்க பில்டப் கொடுத்ததை பார்த்தா பாஜக நடுங்கி விட்டது, போகிற இடமெல்லாம் கூட்டம் குமுறிக்கிட்டு நிற்குது, இவ்வளோ செல்வா பாஜகவே வந்து பழனிசாமி தான் சொல்லிட்டாருன்னு எல்லாம் சொன்னதுக்கு பிறகு என்னத்துக்கு பயப்படுறீங்க? அப்புறம் என்னத்துக்கு துணை முதல்வர் பதவி தாவேக்காக கொடுக்குறேன்றீங்க? அந்த கொடியை என்னத்துக்கு உங்க க கூட்டத்தில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க தவெக எங்ககிட்ட வந்துருச்சு, ஒரு பெரிய கட்சி எங்களோட சேர்ந்து, எதுக்காக இதெல்லாம் சொல்றீங்க? முன்னுக்கு பின் பிறனா முரணா இல்லை நீங்க பேசுறது. இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது நான் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு நினைச்சேன்.
பண்ணணும்.
நமக்கு தான் பார்த்தா தூங்கிட்ட போட்டிருக்கு, ஆட்சி ஏற்றது தெரியாம போச்சுன்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு சொன்னீங்க சொல்லிட்டீங்க. மீடியா நல்லா தான் ப்ரொமோட் பண்றீங்க. அப்புறம் இருக்கிறவர் ஏன் பயப்படுறாரு? உங்க பேச்சை கட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்லி நிற்க வேண்டியது என்னத்துக்கு விஜய் கூட்டணி சேர்த்தணும்? இங்கே தேவையில்லையா? அதான் நீங்க தான் சொல்றீங்களே, போற இடத்துல கூட்டம் அப்படியே நிற்கிது, அமித்ஷாவே சொல்லிட்டாரு, பழனிசாமி தான் சொல்லிட்டாரு, எல்லா எல்லா சக்தியும் அவருக்கு இருக்குது, அப்படி எம்எல்ஏக்கள்லாம் இருக்குது, அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கியிருக்காரு, அவ்வளோ சொல்லியிருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது தேவையில்லை, ஒன்று கூட்டணி ஒன்று தேவையில்லை.